ஜெய் ஸ்ரீராம். ஜனவரி மாதம் 22ஆம் தேதி அயோத்தியில் ஸ்ரீராமனுடைய பிராண பிரதிஷ்டை நடக்க போகிறது. வரலாற்று மிக்க ஒரு சம்பவம். 500 வருஷ போராட்ட வரலாறு. ஏறத்தாழ 3,50,000 பேர் பலிதானமான ஒரு நீண்ட வரலாறு. உலகத்திலே வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. ஒரு கோயிலுக்காக 3,50,000 பேர் பலிதானமானது அப்படின்ற விஷயமே ஒரு வியப்பான விஷயமா அமையும். 1528ஆம் வருஷம் முதல் படையெடுப்பு. பாபர் அந்த கோயிலை இடிக்கிறதுக்காக வர சமயத்தில், அந்த சமயத்திலே 1 லட்சத்துக்கு மேலே பாதுகாக்கிறதுக்காக பலிதானமானாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து படையெடுப்பு நடக்கிறது. 1528லேருந்து ஆரம்பித்து 30ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 1990 அது மட்டும் அந்த போராட்டமானது தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்தது. பல பேர் இங்கே தமிழ்நாட்டில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால் ராமருக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒன்றும் சம்பந்தம் இல்லை அப்படின்ற விஷயத்தை சொல்லக்கூடிய நம்ம பல சந்தர்ப்பத்தில் பார்த்துருக்கோம். கம்பராமாயணமே ஒரு சாட்சி. கம்பர் ராமாயணத்தை ஏன் கையில் எடுத்தார்? புதுசாக ஒரு காவியத்தை படிச்சிருக்கலாம் கம்பனுக்கு இருக்கக்கூடிய திறமைக்கு. ஆனால் கம்பராமாயணத்தை எடுத்தாருன்னு சொன்னால் ராமருடைய வாழ்க்கை தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தது. அப்போ அவர் தெரிஞ்ச கதையை எடுத்து அது மூலமாக சமுதாயத்தில் ஒரு விஷயத்தை பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி விரும்பினார் கம்பர். அதுக்காக தான் ஏற்கனவே இருக்கக்கூடிய வால்மீகி ராமாயணத்தை எடுத்துட்டு தன்னுடைய புலமையையும் சேர்த்து அந்த காவியத்தை ஒரு வித்தியாசமான கோணத்தில் தமிழக மக்களுக்கு கொடுத்தார். அதுதான் கம்பனுடைய ஒரு பெரிய விசேஷம். எவ்வளவோ சாம்ராஜ்யங்கள் நம்ம நாட்டிலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய ஒழுக்க சீர்கேடுகள்னால அழிஞ்ச கலாச்சாரத்தை பார்த்துருக்கார் கம்பர். அப்போதோ தமிழக மக்களுக்கு ஒரு செய்தி என்ன கொடுக்கணும்னு சொல்லி விரும்பினார் அப்படின்னு சொன்னால் ராமருடைய வாழ்க்கை மூலமாக ஒழுக்கசீலனா இருக்கணும் தனிநபர் அப்படின்ற விஷயத்தை வந்து வலியுறுத்தணும்னு விரும்பினார். அதனுடைய விளைவாக தான் வந்து வால்மீகி ராமாயணத்தை எடுத்துண்டு கம்பர் வந்து தமிழில் ராமாயணத்தை படைக்கிறார். அப்போ அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு, இங்கே தமிழ்நாட்டில் இங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து அந்த ராமாயணமானது பின்னி பிணைஞ்சி இருந்திருக்கு அப்படின்ற விஷயம் வந்து ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கு அவருக்கு. அதனால எடுத்தார். ரெண்டாவது, குலசேகர ஆழ்வார்னு சொல்லக்கூடிய ராஜா, 12 ஆழ்வாரில் ஒரு ஆழ்வார். அவர் பெரிய ராம பக்தர். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா வந்து ராமர் வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்ற அளவுக்கு வந்து அவர் மனசுல வந்து அவ்வளோ ஆழமா வந்து அவருக்கு அந்த பக்தி உணர்வு இருந்தது. அதனுடைய விளைவா தினசரி அவர் ராமாயணத்தை சொல்ல சொல்லுவார். அது கேட்பார் தினசரி, அவ்வளவு பக்தி உணர்வோட கேட்பார். சில சந்தர்ப்பத்தில் ராமருக்கு ஒரு இக்கட்டான நிலைமை வர சமயத்தில் அந்த கதையில இவர் அப்படியே வந்து அந்த உணர்வு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா வந்து ராமருக்கு கஷ்டம் வந்திருக்கு, நான் எதனா உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கிளம்பிடுவார். அப்போ அந்த பண்டிதர் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொன்னா வந்து அந்த ராமாயணத்தினுடைய கதையே வந்து ராமருக்கு எதுவும் கஷ்டம் வராத மாதிரி வந்து சொல்றதுக்கு முயற்சி பண்ணுவார். ஆனால் ஒரு தடவை அவர் வெளியூர் போயிட்டார். தன்னுடைய பையனுக்கு சொல்லிட்டு இது மாதிரி ராஜா கதை சொல்லணும், நான் வெளியூருக்கு போறேன்னு சொல்லி கிளம்பிட்டார். ஆனால் அந்த பையனுக்கு இந்த விஷயம் தெரியாது. குலசேகர ஆழ்வார் வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டுருவார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் வந்து குலசேகர ஆழ்வார் அது கேட்டுட்டு இருக்காரு. சீதையை வந்து ராவணன் தூக்கின்னு போயிட்டான் அப்படின்ற அந்த காட்சி வர சமயத்தை சொல்கிற சமயத்தில் இவர் எல்லாத்தையும் மறந்துடுறார். வில்லையும் அம்பையும் எடுத்துக்கிறார். குதிரை மேலே ஏறி வந்து அங்கே இருக்கக்கூடிய நதியை வந்து தாண்டி போகிறார். இங்கே தான் வந்து ராமர் இருந்தார். ராவணனை போய் வந்து வதம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டார். எல்லாரும் சொல்கிறாங்க இது கதை, இது வந்து நிஜம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதெல்லாம் அவர் காதில் விழவே இல்லை. அவர் பாட்டு கிளம்பி போயிட்டு இருக்கார். வேற வழி இல்லாத என்னாச்சு அப்படின்னு சொன்னா வந்து ராமர் சீதையோட காட்சி கொடுக்குறார் குலசேகர ஆழ்வாருக்கு.
குலசேகரா, இது மாதிரி வந்து சீதை நல்லதாக இருக்கா, நான் வந்து ராவணன்கிட்டேருந்து மீட்டு எடுத்துன்னு வந்தாச்சு, இதோ பார் உங்கள் அம்மா சீதை அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்சி கொடுக்குறார். அப்போ தான் வந்து ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி விஷயத்த சொல்கிறார். அப்போ ராமர் சொல்கிறார், இது மாதிரி வந்து நீ இப்படி பைத்தியமாக இருக்கிய, நீ வந்து உன்னை பார்த்து வந்து எல்லாரும் பைத்தியம் சொல்கிற சமயத்தில் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்போ குலசேகர ஆழ்வார் சொல்கிறாரு, நிறைய பேருக்கு வந்து பணம் மேலே, அதே மாதிரி வந்து பெண்கள் மேலே அப்படி பைத்தியம் இருக்குது. எனக்கு ராமர் மேலே பைத்தியம் இருக்குது, சொல்லிக்கிட்டோம் என்னை வந்து பைத்தியக்காரன்னு சொல்லி, நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு என்னன்னு சொன்னால் வந்து அந்த ராம பக்தி அவருக்கு இருந்திருக்கு.